ஒரு சூரா வந்த நாளில் உலகமே மாறிவிட்டது. அந்த ஒரு சூரா தான் இருள் நிறைந்த இதயங்களுக்கு ஒளி தந்தது. அதுதான் சூரா அல்ஃபாத்திஹா, குர்ஆனின் தொடக்கம். இந்த அழகான சூறாவை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது கிபி 610ல அரேபிய மக்கள் அல்லாஹ்வோட சட்டப்படி வாழல. காபா 360 சிலைகளால நிரம்பி இருந்துச்சு. பல நாடுகள்ல இருந்தும் மக்கள் அந்த சிலைகளை வணங்குறதுக்காக காபாவுக்கு வந்தாங்க. அப்போதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உலகம் முழுவதற்குமான கடைசி தூதரா தேர்ந்தெடுத்தான். சூரா அல் ஃபாத்திஹா என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முழுமையா இறக்குன முதல் சூறாவாவும் இருக்கு. அல் ஃபாத்திஹா என்ற சொல்லோட பொருள் தொடக்கம் என்பதாகும். இதுதான் குரானோட தொடக்கமாவும் இருக்கு. சூரா அல் ஃபாத்திஹா குரான் முழுசையும் சுருக்கமா கொண்டிருப்பனால இத உம்முல் குரான் என்றும் அழைக்கப்படுது. இந்த சூறாக்கு நிறைய பேர்களும் இருக்கு. இது சூறாவா மட்டும் இல்லாம அழகான துவாவாவும் இருக்கு. நாம குரானை புரிஞ்சுக்கவோ அதிலிருந்து பயன் பெறவோ விரும்பினா இந்த சூறாவை ஓதிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம். இந்த சூறால நாம் அல்லாஹ் கிட்ட ஏதோ ஒன்ன கேக்குறோம். அதுக்கான பதிலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு குரான்லயும் கொடுத்திருக்கான். உதாரணமா இந்த சூரா மூலமா நாம அல்லாஹ் கிட்ட நேரான பாதையை காண்பி அப்படின்னு கேக்குறோம்னா அதுக்கான பதிலா அல்லாஹ் நமக்கு இந்த குரானையே அளித்துள்ளான் அப்படின்ற பொருள்படும். குரான் தான் நமக்கு நேரான பாதையை காண்பிக்கும். நாம எப்போல்லாம் துவா செய்யறோமோ அப்போல்லாம் நாம இந்த சூறாவை ஓதிட்டு துவா செய்யணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு கத்து கொடுத்திருக்காங்க. அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ரெண்டு பகுதிகளா பிரிச்சிருக்கான். முதல் பகுதி அல்லாஹுக்கானது. இதுல நாம அல்லாஹ்வோட மகிமையையும் அவனோட ஆட்சியையும் பத்தி புகழ்வோம். ரெண்டாவது பகுதி நமக்கானது. இதுல நாம ஒரே இறைவனாகிய அல்லாஹ் கிட்ட உதவி கேட்கிறோம். இந்த சூரா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையிலான எல்லா நபிமார்களுக்கும் அருளப்பட்ட அனைத்து வேதங்களை விட சிறந்ததா இருக்கு. குரானுக்கு உள்ள கூட சூரா அல் ஃபாத்திஹா தான் மிக வலிமையான சூறாவாவும் இருக்கு. இதோட சிறப்பு என்னன்னா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இருந்தாங்க. அப்போ வானத்துல ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. அவங்க என்னன்னு பார்த்தப்போ வானத்துல ஒரு கதவு திறக்கப்பட்டுச்சு. அது இதற்கு முன்பு ஒருபோதும் திறக்கப்படாத கதவு. அந்த கதவுல இருந்து ஒரு வானவர் இறங்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தெரிவித்தாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு சிறப்பு ஒளிகளை பரிசாக நபி அவங்களுக்கு அளித்தான். அவை மற்ற எந்த நபிக்கும் கிடைக்காதவை. அவற்றில் ஒன்று சூரா அல் ஃபாத்திஹா, மற்றொன்று சூரா அல் பக்கராவின் கடைசி 3 வசனங்கள் ஆகும்.
இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு நாள் சில சகாபாக்கள் ஒரு பயணத்துல இருந்தாங்க. அப்போ ஒரு வேலைக்காரி வந்து அவளோட ஊர் தலைவர் விஷம் கொடுத்து மிகுந்த நோயால வாடுறாரு அப்படின்னு சொல்லி சகாபாக்களுக்கிட்ட உதவி கேட்டா. உடனே ஒரு சகாபி அந்த தலைவர் பக்கத்துல போய் சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதினாரு. அல்லாவோட அருளால அந்த தலைவரின் உடல்நிலை உடனே சரியாச்சு. ரொம்ப சந்தோஷமான அந்த தலைவர் 30 ஆடுகளையும் நிறைய பாலையும் அவங்களுக்கு பரிசா கொடுத்தான். எவ்வளவு சிறப்பு மிக்கதா இருக்குன்னு பாத்தீங்களா? அதனாலதான் ஒவ்வொரு தொழுகையிலும் சூரா அல் ஃபாத்திஹா ஓதப்பட வேண்டும். இந்த சூரா இல்லாம எந்த தொழுகையும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. நாம தொழுகையில ஒவ்வொரு வசனத்தையும் ஓதும் போது அல்லாஹ் அதற்கேற்ப நமக்கு பதிலளிக்கிறான். இத பத்தி இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, 1. சூரா அல் ஃபாத்திஹா குரானில் முதல் முழுமையான சூரா. இது மிகச்சிறந்த துவாவாகும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையிலான அனைத்து வேதங்களை விட இதுவே சிறந்த சூரா. இது வானத்திலிருந்து வந்த ஒரு சிறப்பு ஒளி. இந்த சூரா இல்லாம தொழுகை ஏற்கப்படாது. இது நோய்களை குணப்படுத்தும், இரவு தூங்கும் போதும் ஓதிக்கலாம். இன்னும் இதோட சிறப்பை பத்தி நாம சொல்லிட்டே போகலாம். நாம இதுவரைக்கும் இந்த சூறாவை பொருள் உணர்ந்து ஓதிருப்போமா? இனியாவது பொருள் உணர்ந்து ஓத முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பலருக்கு இந்த இஸ்லாமிய நினைவூட்டல் கிடைக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.